ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குரு கேது சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். குரு கேது சேர்க்கை எப்படி எடுத்துக்கிறது? குரு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருந்தாலும் சரி, குரு பகவான் வீட்டில் வந்து தனுசு மீனத்தில் வந்து கேது பகவான் இருந்தாலும் சரி, கேது நட்சத்திர சாரத்தில் குரு இருந்தாலும் சரி, குரு பகவான் நட்சத்திர சாரத்தில் வந்து கேது இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு கேது சேர்க்கை இருக்கிறது. அப்போ இந்த குரு கேது சேர்க்கைக்கு நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம்? குரு கேது சேர்க்கை முதல்ல என்ன பண்ணும்? குரு கேது சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் வந்து தங்க நகை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து இவங்க அடகு வச்சுட்டு திருப்ப முடியாமல் சூழலை வந்து சிக்குவாங்க. அப்போ தங்க நகைகளை வந்து நீங்கள் அதிகமாக கொண்டு அடகு வைக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. நாங்கள் எங்கெங்க ஆசைப்படுறோம், நாங்கள் விரும்பியாக கொண்டு போய் அடகு வைக்க போகிறோம். அதுவாக ஒரு கால சூழலில் வருது, ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, பக்கத்தில் இருக்கிற ஃபைனான்ஸில் கொண்டு போய் நாங்களே ஒன்று வைக்கிறோம், வேறு வழி இல்லையே. கண்டிப்பாக அது அரங்கேறும். ஏன்னா இந்த அமைப்புக்கு அது கண்டிப்பாக செய்யும். அப்போ குரு கேது சம்மந்தப்பட்டிருக்கவங்க வந்து பெரிய பெரிய தங்க நகைகளை கொண்டு அடகு வச்சிங்க அப்படின்னா கூட திருப்பி போடலாம். ஆனால் அந்த காதில் போடுறது, கம்மலில் போடுறது, இந்த மூக்கில் போடுறது, இப்படி சின்ன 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 ஆபரணங்களை கொண்டு போய் நீங்கள் வைக்கும்போது திருப்ப முடியாது. பெரிய பெரிய காசு மாலை, செயின் இதெல்லாம் கொண்டு வச்சா கூட சரி போனால் போடா அப்படின்னு எடுத்து கொடுத்துருவாரு. ஆனால் சின்ன சின்ன பொடிப்பட்ட சம்மந்தப்பட்ட பொருட்களை கொண்டு வைக்கும்போது திருப்ப முடியாது. ஏன்னா கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருட்களை குறிக்கக்குண்டான பொருள். குருவோடு சேர்ந்து உட்காந்துக்கிறாரு. அப்போ அவசரத்துக்கு கொண்டு போய் ஒரு 5000 10,000க்கு தேவைப்படும் போது கொண்டு போய் நம்ம கொண்டு ஒரு கம்மலை வைக்கிறது, மூக்குத்தி வைக்கிறது, சரிங்களா, அப்புறம் காது மாட்டி வைக்கிறது, இப்படி சின்ன சின்ன பொருளை வைக்கும்போது தான் ஒரு பிரச்சனை ஏற்படும். ஒரு 10 பவுன் பொருளை ஒன்று வைக்கிறோம், ஏதோ ஒரு பதில் நீங்கள் திருப்பிடுவீங்க. சின்ன சின்ன பொருள், அட போனால் போயிட்டு போட்டு இதை திருப்பி என்ன வெளியே போகுது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்களே வந்துடுவீங்க. அப்போ குறுக்கே சம்மந்தப்பட்டிருக்கா நீங்கள் வந்து தங்க நகைகளை கவனமாக கையாள வேண்டும். ஏன்னா தங்கம் நகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு காலகட்டத்தில் தசா புத்தி வரும் காலங்களையும் சரி, அஷ்டமச்சனி ஏழச்சனி வரும் காலங்களையும் சரி, கர்மாவை நீங்கள் அனுபவிக்கிற நேரம்னு சொல்கிறோம்ல, அஷ்டமச்சனி ஏழச்சனி, இந்த காலகட்டங்களில் உங்களை அறியாமலே ஏதோ ஒரு விதத்தில் தொலைந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறவங்க தங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து யாருக்கும் வந்து கொடுத்து நீங்கள் உதவினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் வராது. ஏன்னா உங்கள் ஜாதகப்படி அந்த அமைப்பு வந்து போனால் திரும்பாதுங்கிற அமைப்பு தான் இருக்குது. நீங்கள் கொண்டு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு அது பயன்படும், திரும்பி ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து பயன்படாது. சரியாக பார்த்துக்குங்க. நம்ம ஆரம்பத்தில் வந்து கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிட்டே இருப்போம். நம்ம சொந்தக்காரங்க தான் அவங்களுக்கு கொடுக்கலாம் இவங்களுக்கு கொடுக்கலாம், கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிட்டே இருப்போம். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசியில் அந்த நகை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் கையில் முழுசாக அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் என்ன யூஸ்க்காக அந்த நகையை செஞ்சீங்களோ, திருமணத்திற்கு பொண்ணுக்கு கொடுக்கணும்னு செஞ்சிருந்தாலும் சரி, நீங்களே பையனுக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு நினச்சிருந்தாலும் சரி, என்ன தேவைக்காக செஞ்சிருந்தீங்களோ அந்த தேவைக்கு அந்த நகை பயன்படாது.
சத்தியமான உண்மை, அனுபவத்தில் உணர்ந்த உண்மை, என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய உண்மைகள். அப்போ குரு கேது சம்மந்தப்பட்டிருக்குது. குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம் என்று சொல்லக்கூடிய திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் அரங்கேற்றம் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் போய் எளிமையாக முடிக்க வேண்டும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துக்காக நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணீங்கன்னா கேது பகவான் அங்கே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பிரச்சனை கொடுப்பார். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் திருமணம் முடிஞ்ச பிறகு பிரச்சனை கொடுப்பார். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய விஷயம், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ எளிமையாக நீங்கள் கோவிலில் போய் அந்த விஷயத்தை செய்யும் போது தான் சிறப்பு. எதுக்கு எளிமையாக செய்யணும்? கேது அப்படிங்கிறது ஆன்மீகம், குருவும் ஆன்மீகம். அப்போ குரு கேது சம்மந்தப்பட்டாலே ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. நீங்கள் ஆன்மீகத்தை உங்கள் குழந்தை நீங்கள் எல்லாமே ஆன்மீக மூலமாகத்தான் அந்த கேதுவை இயக்க முடியுமே தவிர திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி வரும்போது மட்டும் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஆடம்பரமாக சுக்கிரனை உள்ளே கொண்டு வரும்போது அங்கே குருவும் சுக்கிரனும் இணைய உள்ளே வந்துடும். குடும்பத்தில் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கோவிலில் திருமணம் செய்வது சிறப்பு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு கேது அமைப்பு எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் 6 8 பாதகம் மாரகம் எங்கே இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு இருக்கா, உங்கள் வீட்டில் குழந்தையாக இறந்த குழந்தை, இறந்த குழந்தை வழிபாடு உங்கள் வீட்டில் இருக்கும். கன்னி தெய்வ வழிபாடு அதை கையில் எடுங்க, ஜெயிக்கலாம். தாத்தா பாட்டி வழிபாடு மிகப்பெரிய யோகம். ஏன்னா குருனா தாத்தா, கேதுனா பாட்டி, தாத்தா பாட்டி வழிபாடு மிகப்பெரிய யோகம். இதில் வந்து ஒரு சின்ன கேள்வி கேட்கலாம் நீங்கள், குழந்தை வழிபாடுங்கிறது நாங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுறது? நல்லா கேட்டுக்குங்க. ஒருவரோட ஜாதகத்தில் வந்து குரு கேது அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த ஜாதகர் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அபாசன் சம்மந்தப்பட்ட விஷயம் ஆகிக்கிட்டே இருக்கும். எத்தனை அபாசன் ஆகுதுன்னு கனெக்ட் பண்ணுங்க. அது அனைத்தும் உங்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வங்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு மீறி இருக்குது அப்படிங்கிற கலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள். இதெல்லாம் அவரவர் ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் சரியாக சுட்டி காட்டும். ஒருவருக்கு வந்து குழந்தை வந்து பிறந்து உயிரோடு இருக்கிற குழந்தைகளையும் நமக்கு சொல்ல முடியும். பிறக்கிறதுக்கு முன்னால் தாயின் கருவின் வயிற்றிலேயே வந்து 2 மாதம் 3 மாதம் 5 மாதம் இப்படி கருவில் கலைந்தாலும் நீங்கள் கலைத்தாலும் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெய்வமாக செயல்படும். அப்போ அவங்க தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும்போது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உள்ள உங்கள் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 6 8 தொடர்பு சம்பந்தப்பட்டு அப்படி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து அதிகமாக பூஜை இல்லாமல் இருக்கிற கோவிலை பார்த்து வழிபாடு செய்யுங்க, யோகம் சூப்பராக வேலை செய்யும். அதே குரு பகவான் வந்து 8ஆம் இடம் 10ஆம் இடம் 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டு குரு கேது அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற மின்மயானம் பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு இடங்களில் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, அது மிகப்பெரிய யோகம். அதே குரு பகவான் வந்து 2 நல்லா கேட்டுக்கங்க, 2 4 7, 9, 5 இந்த மாதிரி இடங்களில் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து நல்ல பிரம்மாண்டமாக இருக்கிற கோயில் வழிபாடு செய்யலாம். ஆனாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து இறந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் இறைவனும் உங்களுக்கு கை கொடுப்பான், இறந்தவனும் கை கொடுப்பாங்க, ஜாதகம் வேலை செய்யும். நீங்கள் ஒரே தெய்வத்தை மட்டும் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக ஜெயிக்காது. ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து கடவுள், ஜீன், உயிர் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது அப்படிங்கிறது சுடுகாடு இடுகாடுன்னு எடுத்துக்கோங்க. அப்போ குருங்கிறத நீங்கள் பிரபஞ்சத்துக்குண்டான கடவுளாக எடுத்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது சுடுகாடு. அப்போ பிரபஞ்சத்துக்குண்டான கடவுள் என்று சொல்லி குருவை நீங்கள் வழிபாடு செய்யும் போது கூடவே சேர்ந்திருக்கிற சுடுகாடு சம்பந்தப்பட்ட இடுகாடு சம்பந்தப்பட்ட அந்த கேது பகவான் தன்மையில் உள்ள அந்த கோவில்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம். இதில் இன்னொரு விஷயம் ஆழமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, பெரிய பெரிய ஆலமரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, மரத்துக்கு அடியில் உருவம் இல்லாமல் 2-3 தெய்வங்கள் இருக்குது, வழிபாடு செய்யலாமா? கெட்டியாக பிடிச்சிக்குங்க. கேது உருவம் இல்லாதது. குரு அப்படிங்கிறது அரச மரம் ஆலமரம், அரச மரம் ஆலமரத்துக்கு அடியில் வந்து குருனா மரம், மரத்துக்கு அடியில் அது அரச மரம் ஆலமரம் தான் இல்லை, வேப்ப மரம் தான் பரவாயில்ல. குருங்கிற மரத்துக்கு அடியில் உருவம் இல்லாமல் இருக்கும் தெய்வங்கள் என்ன என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குரு கேது யோகத்தை கொடுக்கும். குரு கேது சம்பந்தப்பட்டுட்டு அப்படின்னாலே அங்கே நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு வந்து அங்கே ஒரு குறை இருக்கும், அவ்வளோதான். கேது எங்கே இருந்தாலும் ஒரு குறை இருக்கும். குருவோடு சேர்ந்துருக்கிறாரு, நீங்கள் இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக போகிற கோவிலில் வந்து ஏதோ ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கும், குறையாக இருந்து நடந்துக்கிட்டே இருக்கும். சரி, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கேயே ஒரு கோயிலில் வந்து தெய்வத்தின் திருமணியை வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு இல்லாமல் அங்கே ஏதோ ஒரு குறையோடு இருந்த மாதிரி இருக்கும். ஒன்று தெய்வங்கள் சரியாக இருந்தது அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு வந்து பட்டு வேட்டியோட கட்டாமல் சும்மா சும்மா வச்சுருப்பாங்க, ஒன்றும் இல்லாமல் வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா இறைவன் திருமேனிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சும்மா சிம்பிளாக வச்சு அதில் கோடு கோடாக படம் வரைஞ்சிருப்பாங்க, கண்மலர் மட்டும் சாத்தி வச்சுருப்பாங்க. சரி, குறுகிய சம்மந்தப்பட்டிருக்குது. கண்மலர் அதிகமாக எப்போவுமே கண்மலர் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் கிட்டியாக பிடிச்சிங்க, மிகப்பெரிய யோகம். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா எனக்கு குறுகிய சேர்க்கை இருக்கிறது. என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயிலையும் பார்த்தீங்கன்னா என் தாய்க்கும் என் அப்பன் நேனமுத்தீஸ்வரருக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கண்மலர், வீரப்பல், நெத்திப்பட்டை இதெல்லாம் அப்படியே இருக்கும். உருவத்தை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் ரெகுலராக போயிட்டுருக்கேன், கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், ஜெயிச்சிட்டு இருக்கிறேன். இது எல்லாமே என் தாய் எனக்குள் இருந்து கொடுத்த விஷயம்தான். அப்போ குரு கேது அமைப்பு இருக்குதா, நீங்கள் இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை எடுக்கும் பொழுதும் வீட்டில் உள்ள இறந்தவங்க வழிபாடு முறை எடுக்கும் பொழுதும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஆண்டவன் வந்து உலகத்தில் வந்து வலது கண்ணு இடது கண்ணு, சரிங்களா, மூக்குன்னு எடுத்தீங்கன்னா கூட ஒன்று தான் சுவாசம் வர்றது. குரு என்று சொல்லக்கூடிய சுவாசம் மூக்கு தான் குரு. இதில் வர்ற சுவாச காற்று வருது பார்த்தீங்களா, அதுவே ரெண்டு வித்தியாசம் வருது பாருங்கள். வலது கரையும் இடது கரையும் வருது. ஒன்று இறந்த வழிபாடு, ஒன்று தெய்வ வழிபாடு. அது எப்படி இறந்த வழிபாடு தெய்வ வழிபாடு? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சம்பந்தப்பட்ட அமைப்பாக வேலை செய்யும், ஒன்று சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்பாக வேலை செய்யும்.
குரு என்று சொல்லக்கூடிய இந்த ஜீவன் மூச்சு காத்து வர்ற இடமே ஒரே அமைப்பு, கடவுள் குருன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒருவர். ஆனால் பிரிஞ்சு வரும்போது ஒன்று குரு என்று சொல்லக்கூடிய கடவுளாக வர்றாரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா குரு என்று சொல்லக்கூடிய இறந்த வழிபாடு முறையாக வர்றாங்க. இறந்தவங்க குரு தானே, கடவுள் தானே, உடலுக்குத்தானே அழிவு இருக்குது, ஆன்மாவுக்கு அழிவு இல்லையே. அப்போ குருக்கு எது சம்மந்தப்பட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு முறை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிறைய நிறைய நடக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே சமயத்தில் அடிக்கடி வந்து ஆஸ்பத்திரி சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் போகிற சூழல் உருவாச்சு அப்படின்னாச்சுன்னா, குழந்தைகளில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனையாக இருக்கிறாங்களோ, குழந்தை பேரில் பிரச்சனை வருதோ, குழந்தை பிக்கிறக்காக பிரச்சனையாக இருக்கிறாங்களா, குழந்தை பிறந்த பிறகு அவங்க பிரச்சனையாக இருக்கிறாங்களா, அந்த பிரசவ வார்டுக்கு போய் அங்கே இருக்கிற சின்ன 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 குழந்தைகளுக்கு, கஷ்டத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு, தாய்மார்களுக்கும் சேர்த்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் என்ன என்ன உதவி செய்ய முடியுமோ செஞ்சுட்டு வாங்க. அது மிகப்பெரிய யோகம். 6 8 தொடர்பில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ஒன்று பிறந்து இறந்துரும், அடக்கம் பண்ணுற கூட காசு இல்லாமல் சில தாய்மார்கள் தவிப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு உங்களுடைய கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்காக நீங்கள் வந்து காசு பணம் கொடுத்து உதவுறது, அந்த அடக்கம் அந்த மாதிரி விஷயத்துக்கு உங்களால் கொஞ்சம் உதவி செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுதும் குரு கேது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. இந்த பரிகாரம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து குரு கேது கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். சரி, குரு கேது எப்படி யோகத்தை கொடுக்கும்? குரு என்று சொல்லக்கூடிய கௌரவமும், சரிங்களா, தங்கம், நகை, பொன், பொருளாதாரம் உள்பட, நல்ல குழந்தை உள்பட, உங்கள் குழந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வராத சூழல், குழந்தை நல்ல நல்ல குழந்தையாக படித்து வளர்ந்து வெளிநாடு வெளிமாநிலம் போய் கை நிறைய சம்பாதிக்க உள்ள சூழலை வந்து நீங்கள் செய்கிற பரிகாரம் மூலம் அந்த அந்த குழந்தைகளுக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களுக்கு அந்த ஜாதகம் இருக்குது, நீங்கள் ஜாதகம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டால், ஒரு மரத்தை வச்சு தண்ணி ஊற்றுறீங்க, சரிங்களா, அந்த பழத்தை, அதில் வர பழங்களை, கனிகளை ருசி பார்ப்பது உங்கள் குழந்தைகள், உங்கள் வம்சங்கள், உங்கள் ஜீன் என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய ஜீன், அவ்வளோதான், சரிங்களா. சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.